நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு என் நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது. விண்ணக தந்தையின் பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் நண்பர்களே, உலகிற்கு ஒளியாய் வாழ்ந்திடவே அன்பின் பலியினில் இணைந்திடுவோம். கொண்டாடுவோம் இன்று கொண்டாடுவோம், ஆண்டவரின் நாளை போற்றி பாடுவோம். பண்பாடுவோம், நல்ல பண்பாடுவோம், படைத்திட்ட தேவனை பாடி புகழ்வோம். இயேசுவின் வார்த்தைகள் கேட்டிடுவோம், இதயத்தில் அதனை ஏற்றிடுவோம். அன்பெனும் மழையில் பலன் கொடுப்போம், அனைவருக்கும் பகிர்ந்தே வாழ்ந்திடுவோம். இறைவனின் பிள்ளைகள் நாம் என்று இகமதில் அனைவருக்கும் சாற்றிடுவோம். கொண்டாடுவோம் இன்று கொண்டாடுவோம், ஆண்டவரின் நாளை போற்றி பாடுவோம். பண்பாடுவோம், நல்ல பண்பாடுவோம், படைத்திட்ட தேவனை பாடி புகழ்வோம். பாவத்தின் சுமைகளை இறக்கி வைப்போம், பரிகாரம் புரிந்தே தூய்மையாவோம்.
சுமைகளை இறக்கி பரிகாரம் புரிந்து தூய்மையாவும் பிறரன்பு பணியில்
பிறரன்பு பணியினில் மகிழ்ந்திடுவோம், தூய ஆவியின் கனி கொடுப்போம்.
தூய கனி
உயிர் தரும் விண்ணக உணவினையே விருந்தினில் உண்டு வாழ்ந்திடுவோம்.
உணவினையே
கொண்டாடுவோம் இன்று கொண்டாடுவோம், ஆண்டவரின் நாளை போற்றி பாடுவோம்.
கொண்டாடுவோம் என்று
பண்பாடுவோம், நல்ல பண்பாடுவோம், படைத்திட்ட தேவனை பாடி புகழ்வோம். விண்ணக தந்தையின் பிள்ளைகளே, ஆண்டவர் இயேசுவின் நண்பர்களே, உலகிற்கு ஒளியாய் வாழ்ந்திடவே அன்பின் பலியினில் இணைந்திடுவோம்.
பிள்ளைகள் ஆண்டவர் தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே.
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் 17ஆம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு போடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். தகுதி பெற நம் பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே, இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வல பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே, இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
எனக்கு ஏன் தீராத வேதனை? நீ திரும்பி வந்தால் என் முன் வந்து நிற்பாய். இறைவாக்கினர் எரேமியா நூலில் இருந்து வாசகம். நான் உம் சொற்களை கண்டடைந்தேன், அவற்றை உட்கொண்டேன். உம் சொற்கள் எனக்கு மகிழ்ச்சி தந்தன, என் உள்ளத்திற்கு உவகை அளித்தன. ஆண்டவர் கூறுவது இதுவே, நீ திரும்பி வந்தால் நான் உன்னை முன்னைய நிலைக்கு கொண்டு வருவேன். நீ என் இறைவாக்கினாக இருப்பாய். அவர்கள் உன்னிடம் திரும்பி வருவார்கள். உன்னை அவர்கள் முன் வலிமை வாய்ந்த வெண்கல சுரக்குவேன். அவர்கள் உனக்கு எதிராய் போராடுவார்கள், ஆனால் உன்மேல் வெற்றி கொள்ள மாட்டார்கள். ஏனெனில் உன்னை விடுவிக்கவும் காக்கவும் நான் உன்னோடு இருக்கிறேன் என்கிறார் ஆண்டவர். தீயோரின் கையினின்று நான் உன்னை காப்பேன். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவா உமக்கு நன்றி. நெருக்கடி வேளை எனக்கு அரணும் அடைக்கலம் நீரே.
என் கடவுளே, என் எதிரிகளினின்று என்னை விடுவித்தருளும். என்னை எதிர்த்து எழுவோரிடமிருந்து எனக்கு பாதுகாப்பு அளித்தருளும். தீமை செய்வோரிடமிருந்து எனக்கு விடுதலை அளித்தருளும். ஏனெனில் அவர்கள் என்னை கொல்வதற்காக பதுங்கியுள்ளனர். கொடியவர் என்னை தாக்க திட்டமிட்டுள்ளனர். நானோ ஆண்டவரே, குற்றம் ஏதும் இழைக்கவில்லை, பாவம் எதுவும் செய்யவில்லை.
நீரே என் ஆற்றல், உமது உதவியை எதிர்பார்க்கின்றேன். ஏனெனில் கடவுளே, நீரே என் அரண். என் கடவுள் தமது பேரன்பால் என்னை எதிர்கொள்ள வருவார். கடவுள் என் எதிரிகளின் வீழ்ச்சியை நான் கண்ணார காணும்படி செய்வார். நானோ உமது ஆற்றலை புகழ்ந்து பாடுவேன். ஏனெனில் நெருக்கடியான வேளையில் நீர் எனக்கு அரணும் அடைக்கலமுமாய் இருந்தீர். என் ஆற்றல் நீரே, உம்மை போற்றி பாடுவேன். ஏனெனில் கடவுள் எனக்கு அரண், கடவுளே எனக்கு பேரன்பு.
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் கூறுகிறார், உங்களை நான் நண்பர்கள் என்றேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து நான் கேட்டவை அனைத்தையும் உங்களுக்கு அறிவித்தேன். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு மக்களை நோக்கி கூறியது, ஒருவர் நிலத்தில் மறைத்திருந்த புதையல் ஒன்றை கண்டுபிடிக்கிறார். அவர் அதை மூடி மறைத்துவிட்டு மகிழ்ச்சியுடன் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அந்த நிலத்தை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு இப்புதையலுக்கு ஒப்பாகும். வணிகர் ஒருவர் நல்முத்துக்களை தேடிச் செல்கிறார். விலையுயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார். விண்ணரசு அந்நிகழ்ச்சிக்கு ஒப்பாகும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
When he finds one of great value, he goes and sells everything he owns and buys it. உயர்ந்த ஒரு முத்தை கண்டவுடன் அவர் போய் தமக்குள்ள யாவற்றையும் விற்று அதை வாங்கிக் கொள்கிறார். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, I dare say Jesus is referring to the pearls and to the pearl. Pearl that acquires he who has given up everything and has accepted to lose everything. Origin. விண்ணரசான முத்தை பெற ஒருவன் மனமுவந்து தம்மிடமுள்ள அனைத்தையும் துறந்து எல்லாவற்றையும் இழக்க வேண்டும் என்பதனையே இயேசு முத்தை பெறும் உவமையினை குறிப்பிடுகின்றார்.
அன்பார்ந்தவர்களே, நற்செய்தியினுடைய உண்மைகள், விழுமியங்கள் நம்முடைய அனுபவமாக இருக்கும் பொழுது அந்த நற்செய்தி ஆழமாக நம் உள்ளத்தில் பதிகிறது. எனக்கு ஒரு அனுபவம். புரூனை நாட்டிற்கு தமிழ் மறையுரை கொடுப்பதற்கு அழைக்கப்பட்டிருந்தேன். அப்போது நான் சொன்னேன், பெரிய அக்கார்டின் இருக்குது, அதை தூக்கிட்டு போகிறது சிரமம், ஒரு சின்ன அக்கார்டின் அங்கேயே கிடைக்குமா, கொஞ்சம் உயிர் துடிப்புள்ளதாக இருக்கும் என்று சொன்னேன். நீங்கள் இதெல்லாம் தூக்கிட்டு வராதீங்க, போகும்போது சிங்கப்பூரில் இறங்கி தான் போவேன், நானே உங்களுக்கு ஒரு புது அக்கார்டின் வாங்கி கொடுத்துட்றேன்னு நேராக கூட்டிகிட்டு போனார் அந்த பெரிய முஸ்தாபா கடைக்கு. அது பெரிய கடல், அது ஃபுல்லாக எலக்ட்ரானிக் கீபோர்ட்ஸ் நிறைய இருக்குது, கொட்டி கிடக்குது. இந்தாங்க, எது வேணாலும் வாங்கிக்கிங்க. பிரதர், இது இல்லை, நான் சொல்கிறது அக்கார்டின் என்பது வேறு வேறு கருவி. அப்போ தான் அவருக்கு, ஓ அப்படியா, அது எங்கே கிடைக்கும்? இன்னொரு கடை சொன்னாங்க. அந்த கடையை போய் பார்த்தா அது ஞாயிற்றுக்கிழமை அது மூடி கிடக்குது, லீவு. எங்கே பார்த்தாலும் தேடுறாங்க, யாருக்கிட்டையும் இல்லை, கிடைக்கல. காலையும் மாலையும் தான் கோவிலில் இந்த மறையுரை. நாள் பூரா அங்கே வீட்டில் இருப்பேன். நீங்கள் வீட்டில் இருக்கிறீங்களே, பக்கத்தில் நம்ம மயிலாடுதுறையிலேருந்து ஒரு சாஹிபு, ஒரு முஸ்லீம், ஒரு பெரிய சூப்பர் மார்க்கெட் திறந்துருக்கிறாரு, போய் பார்த்துட்டு வாங்களேன். சரி, வாக்கிங்காக காலையிலே நான் போனேன். அந்த சூப்பர் மார்க்கெட்டு உள்ள நுழைஞ்சதும் பக்கத்தில் ஒரு மேஜையில் 3 அக்கார்டின் வரிசையை அடுக்கி வச்சிருக்கிறான். ஆ, கண்டேன் முத்தை. அந்த மனம் பரபரக்குது பாருங்க, அதுதான் அனுபவம். ஐயோ, நம்ம தேடினது இங்க இருக்குதே. வீட்டுக்கு போய் காசை எடுத்துக்கிட்டு வந்து வாங்குறதுக்குள்ளார வேற யாராவது வாங்கிட்டாங்கன்னா போச்சே. அவன் இங்க அங்க அங்க எல்லாத்தையும் எடுத்து பார்த்தேன். ஒரு 10,000 ரூபாய்க்கு அது வருது. எல்லாம் காசு இருக்குது, கொடுத்தேன். அட்டைப்பெட்டியோடு தூக்கிட்டு வரேன். என்ன இன்னும் பெட்டி தூக்கிட்டு வரீங்க? இதுதான் நான் கார்டேன், இதுதான் நான் கேட்டேன். அன்னைக்கு சாயங்காலம் புரூனை கோயிலில் போய் அந்த தமிழ் மக்களை எல்லாம் கூட்டி வச்சு பாட்டை வாசிச்சோன்னே அந்த சைனீஸு, பிலிப்பைன்ஸு, அவங்க இவங்க எல்லாம் எட்டி எட்டி பார்க்குறாங்க. ஏன்னா அருமையான இசை இருக்கிறதே. அந்த கண்டுபிடித்தல், தேடியதை கிடைக்கும் பொழுது ஏற்படுகின்ற மகிழ்ச்சி இருக்கிறதே, அதற்கு ஈடு இணை இல்லை. அதைத்தான் ஆண்டவர் இந்த முத்தை காணுகின்ற இந்த நற்செய்தியிலே நமக்கு கொடுக்கின்றார். அனைத்தையும் துறந்து எல்லாவற்றையும் இழக்க வேண்டும் என்பதனையே இயேசு முத்தை பெறும் உவமையினை குறிப்பிடுகின்றார். எல்லா காசையும் எடுத்து போட்டு தான் அதை வாங்க முடியும். Jesus loves you with a love so great that if you to see it, you would be in an ecstasy of happiness. But you do not see it and you are suffering. Jesus will stand up to save all the meek and humble of the earth. சங்கீதம் 76:10 நம்முடைய வசனத்தை குழந்தை தெரசம்மாள் இவ்வாறு கூறுகிறார்.
இயேசு உன்னிடம் அபரிதமான பிறரை நேசிக்கும் அன்பை காணும் போது சந்தோஷத்தினால் புலகாங்கிதம் அடைகிறார், மகிழ்ச்சி. ஆனால் அதனை காணாதிருக்கும் போது இயேசு வேதனை அடைகிறார். இயேசு சாந்தமும் தாட்சியும் உடையவர்களுடன் இருக்கிறார். இயேசுனுடைய தனிப்பண்பே யாரெல்லாம் அடிமட்டத்தில் இருக்கிறார்களோ, கஷ்டப்படுகிறார்களோ, துன்பப்படுகிறார்களோ அவர்கள் மத்தியில் இருப்பது. இந்த விசுவாசம் இல்லாத ஒண்ணு என்ன தெரியுமா கேட்பான்? குளிக்கிற இயேசு அவங்களுக்கு உதவி செய்யக்கூடாதா, காப்பாற்றக்கூடாதா அப்படின்னு கேட்பான். நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிற? நேற்று பார்த்தோம், நாம் தாம் இயேசுவின் கைகள் கால்கள். இயேசு எனக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறாரா, என்னால் ஆனதை செய். இந்த உலகம் பற்றாக்குறையினால் அல்ல, பதுக்குவதினால்தான் இந்த சோகமும் வேதனையும். தனக்கென்று பதுக்கிக் கொள்வதால், வைத்துக் கொள்வதால், பிறருக்கு பகிராத தன்மையினால்தான் வறுமையும் பசியும் தாண்டவம் ஆடுகிறது. அருள் எல்லாம் திரண்டு ஓர் வடிவமாகிய பொருளெல்லாம் வல்ல பொன் பொது நாதா, என் மருளெல்லாம் ஓடி எங்கு ஒளிந்திட்டதோ. சூரியனை கண்ட பனி என்று சொல்வார்கள். பனி பெய்து கொண்டிருக்கிறது. சூரியன் வந்ததும் அந்த பனிகள் பனி பெய்வது தெரியாமல் மறைந்து போவதை போல இயேசு நம் உள்ளத்தில் இல்லத்தில் ஒளிர்ந்தால் இருள் இருக்காது. மருள் பயம் எல்லாம் ஓடி ஒளிந்துவிடும். இறைவனிடம் செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, reveal to me the true riches of your kingdom. Help me to set my heart on you alone as the treasure beyond compare with any other. Free my heart attachment to other things, that I may freely give to you all that I have in joy and gratitude for all that you have given to me. May I always find joy and delight in your presence. ஆண்டவராய் இயேசுவே, உமது அரசின் உண்மையான செல்வத்தை எனக்கு வெளிப்படுத்தும். ஒப்பில்லா சொத்தான உம் இதயத்தின் மீதே என் இதயம் தாகம் கொள்வதாக. தேவையற்ற உலக காரியங்களின் மீதுள்ள நாட்டங்களை விட்டொழித்து அனைத்தும் நீர் அளித்த கொடை என்பதை உணர்ந்து உமக்காய் யாவற்றையும் மகிழ்ச்சியோடு இழப்பேனாக. உம் பிரசன்னத்திலே நான் எல்லையில்லா மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைவேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென். ஆமென். உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரம்புண்டு.
உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரம்புண்டு. எம் யாழினை நீயும் மீட்டுகையில் இந்த ஏழையின் இதயம் துயில் கலையும். யாழிசை கேட்டு தன்னை மறந்து, யாழிசை கேட்டு தன்னை மறந்து உந்தன் ஏழிசையோடு இணைத்திடுமே, இணைத்திடுமே. உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரம்புண்டு. ஓர் சிறு நரம்பெனவே அதில் இணைத்திட வேண்டும் இசையரசே. உன் திருயாழில் என் இறைவா பல பண் தரும் நரம்புண்டு. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்.
மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் ரட்சணியமாயிரம்.
புனித சூசையப்பரே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள்
எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.